ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற புதிய தலைப்பில் தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு பேசி வந்துட்டு இருக்கிறோம். மகர ராசி அன்பர்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஏழரை பிடியில் இன்னும் இருக்கிறது ரெண்டரை ஆண்டு. அதாவது குடும்ப சனியாக சனி பகவான் வந்து வழி நடத்துகிறார். காலபுருஷ ராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவான் வீடுகள் கொடுக்கப்பட்டது. இதனுடைய பரமார்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பத்தாம் வீடு வந்து தொழில் ஸ்தானம், பதினொன்னாம் வீடு வந்து லாபஸ்தானம். அதாவது ஒரு மனிதன் வந்து தொழிலில் உயர வேண்டும் என்றால் அவருக்கு உழைக்க வேண்டும். அவர் உழைக்க வேண்டும் அல்லவா? அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தர வேண்டும் என்றதுக்காக தான் ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவானுக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு தரப்பட்டது. மற்ற கிரகங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. காரணம் என்றால் சனி பகவான் நீதி தேவன். ஒரு மனிதன் செய்த முன்வினைகளுக்கு ஏற்றபடி நல்வினை தீவினைகளை கலந்து தருவதில் யோகமான ஒரு கிரகம். அதனால சனி போல கொடுப்பவன் இல்லை, சனி போல கெடுப்பவன் இல்லை. சனி கொடுத்தால் யாரை தடுப்பார் அப்படின்ற ஒரு பழமொழி வந்து விட்டது. அதாவது அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா மன்னாதி மன்னர்களாக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் உண்டு. அது போலவே தடுத்து நிறுத்திட்டாருன்னா, கெடுக்க நினைச்சிட்டாருன்னா மன்னாதி மன்னர்களை வீழ்த்தி மரணப்படுகையில் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர். ஆக சனி பகவான் வந்து உழைப்பான கிரகம், தீய கோல். நீதி வழியில் அவர் சென்றதுனால தயாதாட்சண்யம் பார்க்காதவர். கடவுளானாலும் சரி, தேவரானாலும் மனுஷனானாலும் எதானாலும் அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி தண்டனை சந்தித்தே ஆக வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற உறுதியான ஒரு நீதி தேவனாக விளங்கக்கூடியவர். அவருடைய ஜென்ம ராசியாக கருதப்படக்கூடியது மகர ராசி என்பது. மகர ராசியில பிறந்தவர்கள் விஸ்தாரமாக பழகக்கூடியவர்கள், ம ஒரு அற்புதமான பணிவு கொண்டவர்கள். அதாவது அவங்களுக்கு பணிந்து சென்றால் அதைவிட மேலாக பணிந்து சென்று அவர்களுக்கு தேவையான தேவையானதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள். ஒரு அதாவது அந்த மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம் என்பது சூரியனோட வீடாக வருகிறது. பாருங்க, ஏன்னா சூரியனுக்கு பகை.
ஆக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அஷ்டமஸ்தானமாக சூரிய பகவான் வெளு வீடு வர்றதுனால தந்தை வழி பித்ரார்ஜித சொத்துக்களை பெரும்பாலும் இருக்காது. அவங்கள சுயமாக சம்பாதித்து முன்னுக்கு வரக்கூடிய அற்புதமான திடம் படைத்தவர்களாக இருப்பார். சனி பகவான அவருக்கு ராசிநாதனாக இருக்கிறதுனால மகர லக்னத்துல பிறந்தவங்களை அல்லது மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சனி பகவானோட யோகம் விசேஷமானதாக இருக்கும். ஆக அதனால அவர் வந்து மக்களை தலைவனாக போற்றப்படக்கூடியவனாக இருக்கிறார். ரைட்டு. இப்போ மகர ராசி என்பவர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்றத தலைப்புல கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அவர் வந்து ஜென்மசனி என்ற கடுமையான ஒரு பிடிப்புல வந்து மாட்டிக்கிட்டார். மகர ராசி அன்பர்களுக்கு ஜென்மசனி என்ற ஒரு சிக்கல்ல அவங்க மாட்டிக்கிட்டு பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவிச்சார். ஜென்மசனியால எத்தகையான வலிகள் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க என்றால், எங்கு சென்றாலும் அவங்களுக்கு வந்து அவமானங்களை தழுவக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். இளைய சகோதரர்கள் அல்லது அதாவது மூத்த சகோதரர்கள் இடையே பயங்கரமான கஷ்டங்களை கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கூட்டு தொழிலேருந்து அவங்க பிரிஞ்சு போய் பல சண்டைகள், சம்பந்தம் இல்லாத வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. தாயை நிறைய பேருக்கு இழந்து விட்டது. ஜென்மசனி நடக்கும்போது ரத்த சம்பந்தங்கள்ல உயிரிழப்பு நேரிடும். அது உறுதியான ஒரு இது, அது நம்ம ஜாகிரதையாக பார்க்க வேண்டும். ஆக அந்த வகையில வந்து நமக்கு வந்து எதிர்பாராத ஒரு இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. சொந்த பந்தத்துல நிறைய உங்களுக்கு பிரியமானவங்களை வந்து இழந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். சொல்லப்போன பிள்ளைகள் வழியா ஏதோ ஒரு மனஸ்தாபம் உண்டாயிருக்குது. கடன் தொந்தரவுகள் அதிகமாக மேலோங்கியது. நம்ம ஏதோ ஒரு அகலக்காலை வச்சு சம்பந்தம் இல்லாத இதுல மாட்டிக்கிட்டு ஒரு வருஷத்துல செய்ய வேண்டிய வேலை நாலு வருஷம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, சம்பந்தம் இல்லாத காரணம் இல்லாத பேச்சு, பேச மாட்டாங்க. ரெண்டு ரெண்டு மூணு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு. அதாவது சனி பகவான் என்றால் என்னன்னா தாமதம், தடை, பழிவாங்குதல், அளவைத்தல், இது போன்ற எண்ணற்ற டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குதோ அத்தனையும் சனி பகவான் கொடுப்பார். அதனால தான் அவர்கிட்ட இருக்கிறது நீதி தேவனன்னு சொல்றது. நீங்க புராணங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா தேவர்களை கஷ்டப்பட்டதெல்லாம் சனி பகவான் வந்து டைம் சரியில்லாத போது தேவர்களை கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான். அதாவது ஒவ்வொன்றும் பார்க்கச்ச நீதி தேவனை இருக்கிறதுனால அவருடைய நீதி வழியிலும் சென்றதுனால தான் ஒரு கண்டிப்பான ஆசிரியராக ஒரு வந்து ஒரு டீச்சர், ஒரு டிசிப்ளின் டீச்சர் எப்படி இருப்பார், அந்த மாதிரி டிசிப்ளின் டீச்சரை வந்து நம்மளை வந்து அவர் அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி தண்டனை கொடுப்பார். அவர் யாராக இருந்தாலும்.
அவங்களுக்கு வந்து எஜம்ஷன் என்பதே கிடையாது. சார் ரைட். இப்போ வந்து சனி பகவான் வந்து எங்க இருக்கிறாரு? ஜென்மச்சனி விலகி விட்டு ஜென்மச்சனியில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாங்க. எல்லாம் மீண்டும் சுவாமி இழந்ததெல்லாம் எங்களால் வந்து மீண்டும் பெற முடியுமா? நாங்கள் வந்து திருப்பி சம்பாதிக்க முடியுமா? திருப்பி இந்த இழந்து போன பேரும் புகழும் கிடைக்காது, அட்லீஸ்ட் எங்கள் சொத்துக்களாவது திருப்பி கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாம் வீட்டில் இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து அதாவது பதினொன்னாம் வீட்டில் லாபஸ்தானத்துல வந்து காலபுருஷ ராசிக்கு பதினொன்னாம் வீட்டுல வந்திருக்கிறாரு. மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு விசேஷமான உறுதியான ஒரு உண்மை நடக்கிறது. என்ன என்றால், ரெண்டாம் வீடு வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்துல தனாதிபதி தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் வந்து பலமா உட்கார்ந்துட்டாரு. அப்ப தனம் தர வேண்டியது என்பது அவருடைய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். அதாவது சனி பகவான் வந்து ரெண்டு குடைவன் வலிவை அடைந்தால் அந்த ரெண்டு கூடிய சிறப்புகளை அவர் முடி முடித்தாக வேண்டும். ஆக தனாதிபதி தனஸ்தானத்துல வலிவை பெற்றதுனால் தனபாக்கியங்களை வந்து தேடி வரும், குடும்பத்துல அமைதி ஏற்படும், தங்கு தண்டையால சில காரியங்களை தடைப்பட்டிருக்கும், அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். மூணாம் வீட்டுல மகர ராசி என்பதற்கு மூணாம் வீட்டுல அக்டோபர் முப்பதாம் தேதி நடந்த ராகு கேது பயிற்சியில வந்து ராகு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு மீனத்துல. ராகு பகவான் மூணு ஆறு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்கள்ல உட்காரும் போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்வான். ஒரு முடிச்சூடா மன்னனாக்குவார்ன்றது பழமொழி. ஆக அந்த வகையில மூணாம் வீட்டுல வந்து ராகு பகவான் வந்திருக்கிறார். ஆக சனி பகவான் ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையிலேயே கும்பத்திலேயே மூல திரிகோண வீட்டத்துல பலம் பொருந்திய வீட்டில் இருக்கிறார். ஆக இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு மூணு வருஷங்கள் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி விலகிறதுனால ஏராளமான நன்மைகள் நீங்க எதிர்பார்க்கலாம். அதாவது ரெண்டாம் வீடு, அடுத்து மூணாம் வீடு. மூணாம் வீடு சூப்பரான இடம், உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு உகந்த இடம். கோச்சார ரீதியாக மூணாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ மகத்தான யோகம்னு நம்ம சொல்லலாம். ஆக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது சனி பகவான் நமக்கு வந்து நிச்சயமாக தருவார். ஆக இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு பழைய கஷ்டங்கள் எல்லாம், பழைய வழிகள் எல்லாம் வழிகள் எல்லாம் நீங்க மறைந்து நல்ல ஒரு சிறப்பா முன்னுக்கு கொண்டு போறதுக்கு உண்டாகின அற்புதமான வழி பிறக்கும். மூணுல இருக்கின்ற ராகு சும்மா இருப்பாரா? எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி எளிதாக நமக்கு தந்து விடுவார். ஆக மூணுல ராகு இருக்கும்போது எதிர்பாராத சமுதாயத்தை அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கறது, அரசியலில் உள்ளவங்களுக்கு பதவிகள் உத்தியோகத்துல திடீர்னு மூணுல கோச்சார ரீதியா ராகு வரும்போது ராகு தேசம் நடக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி தருவான். இந்த மாதிரி பல நன்மைகள் வந்து மூணுல இருக்கின்ற ராகு வந்து நமக்கு அற்புதமாக செய்து கொடுப்பார். அடுத்து குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு, அதாவது அடுத்து வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை அவர் வந்து மேஷத்துல நாலாம் வீட்டில் இருக்கிறாரு. நாலாம் வீடு வந்து நமக்கு அவ்வளவு சிறப்பானது இல்லை. குரு பகவான் உங்க ராசி உங்க லக்னத்துக்கு அவ்வளவு உதவி செய்யக்கூடிய ஆளும் கிடையாது. ஆக நமக்கு மூணு நாலு மூணு பன்னெண்டு கூடையவனாக வர்றதுனால விரையாதிபதி முயற்சிகள் எல்லாம் தோல்வி தழுவக்கூடிய நிலையில அவர் இருக்கிறார். அதனாலதான் பணம் என்றது விரயமாகி விடுகிறது. இப்போ அவர் நமக்கு என்ன பண்றாருன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். மே ஒன்னாம் தேதியிலிருந்து எந்த இடத்துக்கு செல்கிறார்? ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். ஐந்தாம் இடத்துல வந்து சுபராகிய குரு பகவான் அமரும் போது மிக விசேஷமான யோகம் உண்டு. அங்கிருந்தபடி அவர் என்ன நன்மை செய்கிறார்னா நேரடியாக உங்க பாக்கியஸ்தானத்திலும் பார்க்கிறாருங்க. இப்போ உங்க பாக்கியஸ்தானத்திலும் பார்க்கிறாரோ உங்களுக்கு விசேஷமான யோகம் உண்டு. அதாவது பாக்கியஸ்தானத்திலும் பார்க்கும்போது அபரிமிதமான பாக்கியங்கள் அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு யோகம் வருகிறது. பூர்வீக சொத்துக்களை தேடி வருகிறது. தந்தை வழியே ஆதரவு பெறுகிறது. தந்தை வழியே ஆதாயங்களுக்கு உண்டாகின வழி பிறக்கிறது. முன்னோர்கள் வழியே நம்ம செய்த புண்ணியங்கள், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக வளர்ச்சி என்பது தென்படுகிறது. ஆக விசேஷமான நன்மை நமக்கு பாக்கியத்துல வந்து பார்வை, குரு பார்வை விழுவதனால்தான் அபரிமிதமான அளவற்ற பாக்கியங்கள் அள்ளித் தருவான்றது உறுதியான உண்மையாகிறது. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த இரு இருந்தபடியே அவர் பதினொன்னாம் இடத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாவது இடம் பதினொன்னாவது இடத்தையும் பார்க்கும்போது மிக சிறப்பான விசேஷம் இல்லையா? பாக்கியஸ்தானம் பாக்கியத்தினை பார்க்கிறது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். நீங்க எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு லாபம் வேணுங்க. அது சின்ன தொழிலாக இருந்தாலும் பெரிய தொழிலாக இருந்தாலும் லாபம் இல்லாத தொழில் வேஸ்ட்டு. ஆக லாபஸ்தானத்தில் எப்போ பார்வை விழுகிறாரோ லாபங்களை குவிக்கக்கூடிய அளவுக்கு தொழிலை உயர்த்துவார். லாபஸ்தானத்தில் பார்க்கும்போது அப்புறம் குரு பார்வை வீணாகக்கூடாது இல்லையா? அப்போ லாபங்களை வர வேண்டும். லாபங்களை வர வேண்டும் என்றால் தொழில் நிச்சயமாக நல்லா நடக்க வேண்டும். சுவாமி, நாங்கள் ஜென்மசனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கிற தொழிலை கெட்டு போச்சு, தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு அவல நிலையாகி போச்சு, கடன்களாகி கடை கடைகளை மூடிட்டோம், புதுசாக யாராவது வருமானம் வச்சு அதாவது முதலீடு வச்சா தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்படுறீங்க. எனக்கு நன்றாக புரிகிறது. ஆக அதுக்காக தான் உங்கள் ராசியும் குரு பகவான் வந்து பார்க்கிறார். எப்போ குரு பகவான் ராசியை பார்க்கிறாரோ நமக்கு ஏற்கனவே வந்து ஒரு பெரிய ரொம்ப நல்ல பழகினவங்கள இடத்துக்கே போய் நீங்கள் பணம் கேட்டால் கூட தரமாட்டாங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்குது. ஜென்மசனி நடக்குதுன்னா நமக்கு வந்து அங்கே போனதுக்கப்புறம் நல்ல விஷயம் போய் பே பேசினா கூட உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும். குடும்பத்தில் சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்களும் கலகத்துண்டு பண்ணும். அது சனி பகவான் லீலைகள். அதனால தான் சனி பகவான் லீலைகள் நீங்கள் பார்க்கும்போது மிக அதிசயமாக இருக்கும், வினோதமாக இருக்கும். பிரம்மை சிடி அதாவது சிறைப்பட்டது, யமன் உதைத்தல், யமனை வந்து பகவான் சிவபெருமான் வந்து உதைத்தது, இதெல்லாம் வந்து சனி பகவான் டைம் சரியில்லாத போது தேவர்களுக்கு கூட நடந்தது. அதாவது மண்ணுக்கு பிட்டுக்கு மண் சுமந்தது, பிரம்மன் வந்து சிறப்பட்டது, முருகப்பெருமான இடத்துல வந்து குரு, அதாவது குரு உபதேசம் சிவன் பெற்றது, சுடலை கோலம் போட்டது, இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு அந்த மாதிரி சனி பகவானோட இது வரும்போது வரும். ஏன்னா ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்ற சனி பகவான் வந்து பரமேஸ்வர் என்ற பட்டம் பெற்ற சிவபெருமான் அருளால் தான் இந்த நீதி தேவன் பட்டம் வாங்குறார் அவர். அதனால தான் நீதி நிலைக்க வேண்டியது கலியுகத்தை பொறுத்தவரை அவருடைய கடமையாகிறது. ஆக அது ரைட். அப்போ ரிஷபத்துல இருந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பார்வைகளோட மகராசி அன்பர்களை அரவழைத்துக் கொள்கிறார். அடுத்து குரு பகவான் என்ன எங்கே செல்கிறார் என்றால் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். இங்க மறுபடியும் உங்களுக்கு நமக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரை இருக்கின்ற காலகட்டம் மிக விசேஷமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து மேலேருந்து இருபத்தாறு மே வரை இருக்கின்ற காலகட்டம் எப்படின்னா மிதுனத்துக்கு செல்லும் போது அங்கிருந்தபடி ஆறாம் வீட்டுக்கு செல்வதெல்லாம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். முதல்ல பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியம் கொடுக்கிறார். அப்புறம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பாக்கியம் நிறைய வந்தால் தான் நீங்கள் தொழிலை வைக்க முடியும். ஆக தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழிலை வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து அவர் எங்கே செல்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமா விரயத்தையும் பார்க்கிறார். விரயத்தையும் பார்க்கும்போது விரயங்கள் எல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வருகிறார். தேவையில்லாத விரை செலவுகளை பாருங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க நம்மகிட்ட, தம்பி எவ்வளோ காசு இருந்தாலும் என்கிட்ட கண்ணில் க காசு தெரியுதுங்க, ஆனால் கையில் வந்து நிற்க மாட்டேங்குது, தண்ணி மாதிரி செலவாயின்ட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுன்றது ஒரு புறம் கஷ்டமான விஷயம் இருந்தாலும் செலவு பண்ணுறது என்பது நம்மளை அறியாமலே வந்துடும். ஒரு பத்தாயிரம் ஒருத்தர் கொண்டு வர்றதுக்குள்ள ஐம்பதாயிரத்துக்கு உண்டாகிய செலவு வந்துடும் நிறைய பேர். அதனால தான் இங்கே செலவென்றது விரைய செலவு என்பதை சம்பாதிக்கிற பணம் என்றது பல மடங்கு செலவாகக்கூடிய நிலை வரும்போது நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் கடனாளியாக தான் மாற முடியும். ஆக அந்த விரயத்தை கட்டுப்படுத்தும். விரயத்தை கட்டுப்படும் போது அனாவசியமான செலவுகள் வராது. நீங்கள் எது தொட்டாலும் சிறப்பாக நடக்கும். அடுத்து தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது சுபிக்ஷம் அடையுது, குடும்பத்துக்குள்ள குதூகலம் உண்டாகுது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பணம் அடுக்கடுக்காக நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை கொடுக்கிறார். ஆக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி ரெண்டரை ஆண்டு இனி இருக்கிறது. இந்த ரெண்டரை ஆண்டு குடும்ப சனியாக பாத சனியாக அவர் வந்ததுனால நமக்கு வந்து தொந்தரவுகள் கொடுக்காமல் சென்று விடுவார் என்றது கருத்து. ஆக பாத சனியா வரும்போது அதுக்கு எதுக்கு பாத சனியான்னு வச்சிருக்காங்கன்னா, பாத சனியா வரும்போது அந்த பாதங்களுக்கு உண்டாகின பாதிப்பு ஏற்படும். அதாவது திடீர்னு வந்து ஏதாவது வண்டியில செல்லும் போதோ இந்த மாதிரி. அதனால தான் நீங்கள் மிகுந்த ஜாகிரத்தோட செயல்பட வேண்டும். ஒரு சின்னது வந்தால் கூட மருத்துவருடைய ஆலோசனை நீங்கள் பெற வேண்டும் என்பது கட்டாயமான ஒரு நிபந்தனையாகிறது. ஆக க எதிர்வரும் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய மகர ராசி அன்பர்களுக்கு தனஸ்தானத்தில் நின்று எதிர்பாராத தன செல்வங்களை அள்ளி தந்து செல்வாக்கு செல்வாக்கு உயர்த்துகிறார். எதிர்பாராத விசேஷமான நன்மை தருகிறார். மூணில் இருக்கின்ற உபஸ்தா உபஜயஸ்தானத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து உயர்ந்த பதவிகளை தந்து உயர்ந்த அதிகார வட்டத்தில் நமக்கு ஒரு செல்வாக்கை உயர்த்துகிறார். குரு பகவான் நாலு ஐந்து ஆறு இடங்களுக்கு தன்னுடைய பயிற்சி மூலமாக மாறி மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். தன்னுடைய பொன்னவன் பார்வை மூலமாக எதிர்பாராத மகத்தான அதிர்ஷ்டத்தை அவர் அள்ளித்தருகிறார். ஆக எதிர் வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய விசேஷமான நன்மை உண்டு. அப்போ உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சூரியனுடைய ரா தசையில அவங்க பிறக்கிறதுனால சந்திர தசை செவ்வாய் தசை இள வயசுலேயே போயிடுது. அதுக்கப்புறம் ராகு திசை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து நமக்கு நிறைய பேருக்கு வந்து மறைந்து நின்று மிகப்பெரிய யோகம் செய்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டம் ராஜயோகம் என்றது. மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து மூணு பன்னெண்டு கூடையவர், கெட்டாதிபத்தியம் எடுக்கிறாரு. கெட்டாதிபத்தியம் இருக்க அவர் வந்து மறைந்து நின்று இருக்கிறாரு அப்படின்னும் போது சிறப்பான பார்வைகள் மூலமா யோகத்தை செய்வார். அதனால்தான் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு என்பது நமக்கு தேடி வருகிறது என்றது உறுதியான. அதுக்கப்புறம் அவரை தந்தாலும் ஓரளவுக்கு பாதி தான் தந்தார் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டா கூட அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி மகாதசை மகத்தான ராஜயோகம் தரும். சனி மகாதசையில யாராவது நடப்புல இருந்திருந்தா நிச்சயமான மிகப்பெரிய நன்மைகளை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற ஒரு தசா காலத்துல இப்ப சனி மகாதசை எடுத்து பத்தொன்பது வருஷம், குரு மகாதசை எடுத்து பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்துல பதினாறு வருஷம் நமக்கு பலன் தரணும்னு அவசியம் இல்லை. பதினாறு வருஷம் பலன் தந்தா நீங்க எங்கேயோ போயிடுவீங்க. ஐ குறைஞ்ச பட்சம் ஒரு ஐந்து புக்தியாவது உங்களுக்கு விசேஷமாக வேலை செய்யும். அந்த ஐந்து புக்தியில தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் ஏற்படும். அந்த ஐந்து புக்தியில ஏற்பட்ட செல்வ வளம் என்பது மீதி நாலு புத்தியில வந்து நீங்க சரி பண்ண வேண்டும். அதாவது தொழில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், டெவலப்மெண்ட்ஸ், அந்த ரெண்டு விஷயங்கள் அங்கு வருகிறது. அதுக்கப்புறம் திருவோணத்துல பிறந்தவங்க, சந்திரனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சந்திர தசைனால சந்திர தசை பத்து வருஷம், அவங்க ரெண்டாம் பாதத்துல பிறந்த கூட ஐந்து வருஷம் அப்படி இப்படி வைத்து கொண்டாலும் கூட செவ்வாய் ராகு தசை வந்து அவங்களுக்கு இள வயசுலேயே போயிடுது. அதாவது இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுக்குள்ள அவங்களுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு மகாதசை ராகு வந்து கொஞ்சம் ஜாதகத்துல நல்லா அமைந்த பட்சத்துல நல்லது கெட்டது கலந்து வரும். இல்லை நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கிற ராகு பொதுவாக வந்து விசேஷமான பவர் கொடுப்பார். அதுக்கப்புறம் குரு சனி புதன் இது விசேஷமான யோகம் தரும். அது போல சுக்கிர தசையில வந்து அவங்களுக்கு பயங்கரமான எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது ஒரு ஏன்னா யோகக்காரக்கன்னு உங்களுக்கு சுக்கிரன் தானே, மகர ராசி என்பது யோகக்காரக்கன் சுக்கிரன் தான், அதனால தான் அந்த ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. அடிச்சு பார்த்தோம்னா அவிட்டத்துல பிறந்தவங்க, அதாவது வந்து அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் நட்சத்திரத்தில் அவங்க பிறக்கிறாங்க இல்லையா? செவ்வாய் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு வர்றதுனால செவ்வாய் தசையில் பிறக்கிறதுனால செவ்வாய் தசை ஏழு வருஷம், அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை பதினெட்டு வருஷம், அது பதினாறு மூணு ஒரு இருபத்தி ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டா கூட அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு மகாதசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி மகாதசை, புதன் மகாதசை, கேது ராகுகள், அது சுக்கிரன் வந்து விசேஷமான பலம். ஆக தசபுக்திகளை வகையில் பார்த்தா கூட நீங்கள் வந்து இந்த மூணு வருஷம் மிகப்பெரிய ஒரு நன்மை மகர ராசி நம்மளுக்கு தரப்போகிறது. ஆக எதிர்வரும் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு பொன்னான ஒரு நேரமாக மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இழந்த அனைத்து சொத்துக்களோ அல்லது செல்வாக்குகளை மீண்டும் பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகீ பவ.